அனைவருக்கும் வணக்கம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய தமிழ்நாடு விசிட். பாஜகவினுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பு இருக்கும். அதிமுகவிற்குள்ளாக ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க போறாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்க போறாங்களா, கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க வந்து சந்திக்க போறாங்களா, இல்லை ஏதேனும் ஒரு பிரஸ் மீட் வந்து வைக்க போறாங்களா, என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பு இருக்கும். பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், இல்லை பாரத பிரதமர் அவர்களாக இருக்கட்டும், இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாலே ஒரு பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். அப்படி இருக்கக்கூடிய வேளையில நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வந்திருந்தாங்க. ஆனா அது மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாகவோ ஒரு பரபரப்பாகவோ இல்லை. வழக்கமா பாஜக கடந்த காலத்துல எப்படி தமிழ்நாட்டில் இருந்தாங்களோ அதே போல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் வர்றாரு, மீட்டிங் போடுறாங்க, பேசுறாங்க, பேசிட்டு அவங்க அதோட கிளம்பி போயிடுறாங்க. இப்படித்தான் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. இதுக்கு என்ன காரணம், ஏன் ஒரு பரபரப்பு இல்லாம போச்சுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த காலத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் NDA கூட்டணியில் இருந்தாங்க. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் NDA கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்களோ இல்ல பாரத பிரதமர் அவர்களோ தமிழ்நாடு வந்தாங்க அப்படின்னா இருவரையும் ஒரு சேர அழைத்து பேசுவாங்களா? ஒன்றுபட்ட அதிமுக உருவாகி விடாதா? ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கு பாஜக முன்னெடுப்பு செய்ய மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களாக இருக்கட்டும், NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களாக இருக்கட்டும், அந்த எதிர்பார்ப்பு அவர்களுக்குள்ளாக இருந்துச்சு. ஆனால் சமீபத்தில் NDA கூட்டணியை விட்டு முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறிட்டாங்க. எதற்காக வெளியேறினாங்க? தொடர்ந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை பாஜக தரப்பு செய்துட்டு இருந்தாங்க. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, உண்மைதானாங்க. எவ்வளவு ஒரு லாயலான ஒரு மனிதர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நம்பகத்தன்மையை பத்தி பேசணும் அப்படின்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, நான் பெற்ற பாக்கியம் ஓபிஎஸ் அவர்களை போன்ற ஒரு தொண்டரை பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல நிகழ்கால பரதன் என்று மாண்புமிகு அம்மா அவர்களால் புகழப்பெற்றவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், அதற்கு பின்பு அதிமுகவினுடைய முகம் என்றால், அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் என்றால் அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்று அதிமுக தொண்டர்கள் ஏறக்குறைய 1.5 கோடி தொண்டர்கள் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி 1.5 கோடி தொண்டர்களுடைய தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவரை தொடர்ந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை பாஜக தரப்பு செய்து கொண்டிருந்தாங்க. அப்ப ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கூட்டணியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறிட்டாங்க. பாஜக கூட்டணியில தற்பொழுது நாங்கள் இல்லை அப்படின்றதையும் உறுதிப்பட தெரிவிச்சுட்டாங்க. ஆகையினால NDA கூட்டணியே களை இழந்து போச்சு. பாஜக தரப்பும் எடப்பாடி தரப்பும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணிதான் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் எடப்பாடியோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜகவும் சேர்ந்தா ஒரு மாசு வந்திருக்கணும்ல, ஒரு மாசு வந்திருக்கணும், மக்கள் இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்கி இருக்கணும்ல. எந்த எதிர்பார்ப்பையும் உண்டாக்கல.
ஏன் அப்படின்னா மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் ஒரு கூட்டணிக்கு தலைமையாக இருந்தா தான் அந்த கூட்டணியை தமிழக மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வாங்க. அப்படி மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் யாரு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தானே. இன்னைக்கு அதிமுகவுடைய முகம் என்றாலே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தானே. அவரை நீங்க புறம் தள்ளிட்டு நாங்க அரசியல் பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களை மக்கள் வந்து புறம் தள்ளிடுவாங்க. அண்ணாமலை அவர்களுடைய நேற்றைய பேச்சு வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுக்க முழுக்க எதிர்த்து அரசியல் செய்தவர் முன்னாள் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஆனா நேற்றைய தினம் என்ன பேசுறாரு? அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு நம்மளுடைய தொண்டர்கள் வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை எந்த ஒரு பாஜக தொண்டருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை அண்ணாமலை அவர்கள் திமுகவை கார்னர் பண்ணதை விட, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணதை விட எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியை எதிர்த்து தான் அரசியல் பண்ணார். என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாவது இடத்தை நம்ம பிடிக்கணும், பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே 2026 இல்ல 2031 நம்ம ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பயணம் பண்ணிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலை அவர்கள் நேற்றைய தினம் திருநெல்வேலியில அவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம முதலமைச்சராக ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசுறாரு. மறுபக்கம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசுறாரு. என்ன பேசுறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவோம்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் வார்த்தையை பயன்படுத்தல. மாறாக அவர் என்ன பயன்படுத்தினார் அப்படின்னா, NDA கூட்டணி ஆட்சி 2026 தமிழ்நாட்டில் நடைபெறும் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் மீண்டும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, 2026 கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும், அந்த கூட்டணி ஆட்சியில உறுதியா பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்றது தான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த இடத்துலயாவது கூட்டணி ஆட்சி எங்களுடைய அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையும் சொல்லிட்டு அவர் சொல்லல. அவர் மாறா என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிதான் சொல்றாரே ஒழிய கூட்டணி ஆட்சி அப்படின்றத சொல்ல மறுக்கிறாரு. இப்படி இவர்களுக்குள்ளாகவே பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் விரும்பக்கூடிய தலைவராக, தொண்டர்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக, மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி படைத்த ஒரு தலைவராக மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசான ஐயா ஓபிஎஸ் அவர்களை இவர்கள் புறம்தள்ளி இன்று NDA கூட்டணியை மக்கள் புறம்தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பும் பாஜக தரப்பும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பாஜகவை பொறுத்தவரை அவர்களுடைய மிஷன் என்ன அப்படின்னா, 2026 திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கணும். எதற்காக திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கணும்? 2029 நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை திமுகவும் காங்கிரசும் கூட்டணி வைத்தாலும் கூட இங்க மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து சீட் கன்வெர்ட் ஆயிடக்கூடாது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு அதிகமான அளவு சீட் வந்து கன்வெர்ட் ஆயிடக்கூடாது. அதற்கு அதிமுக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கணும். அப்படி அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தால் 2029 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுகவோடு கூட்டணி வச்சு கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை இங்கே பெறணும் அப்படின்றது தான் பாஜகவுடைய மிஷனாக இருந்தது. ஆனால் இப்போ அதெல்லாம் நேர் ஆப்போசிட்டாக போய் பாஜகவுடைய மிஷன் ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் வந்து பாஜக மீது இன்னும் அந்த நம்பிக்கையை வைக்கல. உங்களை நம்பி வந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு நீங்கள் செய்தது என்ன?
அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பதை தானே தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லி வந்தாங்க. 2017 ஒரு தர்ம யுத்தம் நடத்திய பொழுது கூப்பிட்டு சமரசம் பேசி கட்சிக்கு இரட்டை தலைமை, ஆட்சி அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லிட்டு தானே நீங்க வந்து சமரசம் பேசி முடிச்சு வச்சீங்க. அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு திடீர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களோட கூட்டணிக்கு வந்துட்டாரு அப்படின்ற காரணத்தினால நாங்க அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம்னு சொல்லி சொல்றீங்களே, அப்ப நீங்க எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை தமிழக மக்கள் வந்து பாக்குறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, உங்களை நம்பி மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில அமர வச்சாங்க. நீங்க கடைசியில அவங்கள பார்த்து சூரியனை பார்த்து ஏதோ குலைப்பது போலன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அதே போல 4.5 வருஷம் நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு தோளோடு தோள் நின்றவர் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்களால் முதலமைச்சர் அரியணையில் அமர வைக்கப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வச்சாரு. கடைசியில இன்னைக்கு போலி பொதுக்குழுவை கூட்டி ஐயா ஓபிஎஸ் அவர்களே கட்சியிலிருந்து நீக்கி கட்சிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் கூவத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த முதலமைச்சராக அரியணையில் அமர்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர். இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது நம்பிக்கை துரோகம் தான். அப்படி நம்பிக்கை துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நம்பி வந்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய பாஜக தரப்புக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பாடம் புகட்ட தயாராயிட்டாங்க. உண்மையிலேயே திமுக ஆட்சி எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீர்குலைந்து கிடக்கிறது, சந்தி சிரிக்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கலாம் என்று பார்த்தோமேயானால் மாற்றத்திற்கான ஒரு சக்தியே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. விஜய் அவருடைய மதுரை மாநாட்டில் கூடிய கூட்டம் எதற்கு தெரியுங்களா? ஒரு மாற்றத்திற்கான ஒரு கூட்டம். உண்மை அதுதான். அதிமுக மீது தமிழக மக்களுக்கு இருந்த நம்பிக்கை என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையாக வந்தாரோ அன்னைக்கே போயிருச்சு. அதனால தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுகவை தமிழக மக்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவை என்றைக்குமே தமிழக மக்கள் வந்து விரும்பியதில்லை, இனியும் விரும்பாத ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திமுகவிற்கு மாற்றாக விஜய் அவர்களை முன்னிலைப்படுத்தினாலும் கூட அவர் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு அவரிடத்துல பலம் இருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழ தோன்றுகிறது. இப்படித்தான் திமுக ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் 2026 திமுகவினுடைய தரப்பு சொல்லக்கூடியது போல ஏறக்குறைய 200 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை, திமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாஜகவும் எடப்பாடி பழனிசாமியுடைய அணியும் உருவாக்கி இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதரை அதிமுகவிலிருந்து வெளியேற்றியது தான் அப்படின்றது அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் உறுதியாக 2026 ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒன்றுபடாத அதிமுக, ஒன்றுபடாத அதிமுகவோடு பாஜக கூட்டணி, பாஜக கூட்டணி மட்டுமல்ல, அந்த பரமசிவனே வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோடு கூட்டணி வச்சாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாம ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிடுவோம். தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.